உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் தாயகக்களம் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றார் கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள். வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம். உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
அரசியல் களம் இப்போது ஜனாதிபதி தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. பொதுஜன பெரமுன, குறிப்பாக பசில் ராஜபக்ச அவர்கள் தேர்தலை நோக்கி, அதாவது பொது தேர்தலை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை ஜனாதிபதிக்கு தொடர்ச்சியாக கொடுத்து வந்த ஒரு நிலைமையிலையும் கூட இப்போது ஜனாதிபதி தேர்தல் தான் நடைபெறும் என்று என்பது பெருமளவுக்கு உறுதியாகப்பட்டதாகப்பட்டதாகவே தெரிகின்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பொதுஜன பெரமுனையை பொறுத்தளவில் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் பொது தேர்தலை வைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், இவ்வா இப்படியான நிலைமையில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆசனத்தை கைப்பற்றி அதன் மூலம் எதிர்காலத்தில் வர ஜனாதிபதியை தங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்ய விடாமல் செய்யலாம் என்று அவர்கள் அவருடைய தந்திரோபாயம் இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடந்து யாராவது வெற்றி பெற்றால் பொதுஜன பெரமுன கட்சியினை சேர்ந்தவர்கள் பாராளுமன்றத்தில் வெற்றி பெறுவது மிக மிக கடினமாக இருக்கும். மிக குறைந்த ஆசனங்களை பெற வேண்டி வரும். அல்லது அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களே ஜனாதிபதியாக வந்தவருடைய கட்சியுடன் நெருங்கி செயற்பட்டு தேர்தலில் கேட்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய பலம் பாராளுமன்றத்தில் கடுமையாக வீழ்ச்சி அடைந்து எதிர்கால ஜனாதிபதி கீழே வர பொது அரசாங்கம் அவர்களுக்கு அவர்கள் மீதான சட்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தக்கூடும் என்று அஞ்சுகிறார்கள். ஆகவே அவர்கள் தங்களை பாதுகாப்பதற்கு, தங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக பொது தேர்தலை விரும்புகிறார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பம் நடந்தால் பாராளுமன்றத்தில் எந்த கட்சிகளுக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் வெறும் புதுசாக வர்ற ஜனாதிபதிக்கு மிகப்பெரிய சிக்கல் உருவாகும். பாராளுமன்றம் சில பல தொங்கு பாராளுமன்றமாக இருக்கலாம். பாராளுமன்றத்தை நாலு வருஷத்துக்கு கலைக்க இயலாத நிலைமை இருக்கின்றது. அது நாட்டில பாரிய பொருளாதார, சமூக, அரசியல் பிரச்சனையை உருவாக்கும் என்பதையும் ஜனாதிபதி உணர்ந்திருக்கின்றார்.
இந்த ஜனாதிபதி தேர்தலை நோக்கி நாடு சென்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில தமிழ் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில ஒரு குழப்பமான நிலைமை காணப்படுகின்றது. யாருக்கு ஆதரவளிப்பது என்பதில் ஒரு குழப்பம். பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பிலும் தமிழ் கட்சிகளிடையே பெருமளவுக்கு ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. அதுக்கு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த பொது வேட்பாளர், தமிழ் தரப்பில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன?
முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு டொனமூர் ஜாப்பின் பிரகாரம் இலங்கையில் உள்ள அனைவருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட்ட போது தமிழ் மக்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில், அதாவது தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற ரீதியில யாழ் மாவட்ட மக்கள் அந்த தேர்தலை புறக்கணித்ததாக வரலாற்று பதிவு இருக்கின்றது. பல்வேறுபட்ட புறக்கணிப்புகளை தமிழ் மக்கள் செய்திருக்கிறார்கள். அந்த செய்தி யாருக்குரியது? இப்பொழுது பொது வேட்பாளரை பொது வேட்பாளருக்கு நிறுத்துவது என்பதும் இந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் மத்தியில வர்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூன்று பேரா இருக்கலாம் அல்லது ரெண்டு பேரா இருக்கலாம், அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். அதுவும் ஒரு வகையில வாக்களிப்பிலிருந்து விலத்திக் கொள்வதற்கு சமன். ஆனால் அந்த பொது வேட்பாளராக தமிழ் மக்கள் சார்பில் ஒருத்தர் வரும் பொழுது அவர் நிச்சயமா தோற்கப் போகின்றார் என்பதை தெரிந்து, ஏன்னா எங்களிடம் அந்த வெற்றி பெறுவதற்கு எண்ணிக்கை இல்லை, தோற்கப் போகிறார் என்பதை தெரிந்துதான் தமிழ் மக்கள் அவர்களுக்கு அவருக்கு வாக்களிக்க வேண்டும். நான் அறிந்தவரை குமார் பொன்னம்பலம் ஒரு தரம் தமிழ் வேட்பாளராக கேட்டவர். அவருக்கு பெரிய அளவு வாக்குகள் தமிழ் பிரதேசங்களே விழவில்லை. ஆனால் அந்த அந்த சிந்தனையை, அந்த அந்த தீர்மானத்தை தமிழ் மக் ரெண்டு வகையாக பார்க்க வேண்டும். ஒன்று, தமிழ் கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து எடுப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்தளவில் தமிழரசு கட்சி ஒரு பக்கம் இருக்கின்றது, தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த மூன்று கட்சிகள் புளாட்டி, பிஆர் லவ், டெலோ அவர்கள் வேறு அணியாக இருக்கிறார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் அவர் இன்னொரு அணியில் இருக்கிறார். முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் விக்னேஸ்வரன் தலைமையிலான அணி ஒன்று வேறுதலாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரே அணியில வருவதற்குரிய வாய்ப்பு இல்லை என்னை பொறுத்தளவில். வேறுபட்ட முடிவைத்தான் எடுக்கப் போகிறார்கள். ஆனா பொது வேட்பாளர் எந்த அளவுக்கு பொது வேட்பாளராக இருப்பார் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனால் என்ன முடிவெடுத்தாலும் என்னை பொறுத்தவரையில தமிழ் மக்களுக்கு அதனால் ஏற்படுற சாதக பாதக அம்சங்களை தீர்மானம் எடுப்பவர்கள் தெளிவாக கூற வேண்டும். பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்துகின்றோம், நீங்கள் வாக்களியுங்கள், ஆகவே சிங்கள பெரும்பான்மை இனத்தினுடைய அந்த வேட்பாளரை நாங்கள் நிராகரிக்கின்றோம், அதனால் ஏற்படுற சாதகங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன, பாதகங்கள் என்ன என்பது எல்லாம் தெளிவாக இவர்கள் சொல்ல வேண்டும். ஆகவே எந்த அளவுக்கு அந்த பொது வேட்பாளர் பொது வேட்பாளராக இருப்பார் என்பதிலே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கின்றது.
அந்த அரசியல் கட்சிகளை தவிர்ந்த சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள் இந்த விடயத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவையாக இருக்குமா?
என்னை பொறுத்தளவில் அரசியல் கட்சிகள் கூறலாம், சிவில் அமைப்புகள் கூறலாம். ஆனால் எங்களிடம் வடகிழக்குல மலையகத்தில் எல்லாம் எவ்வளவு பலம் பொருந்திய சிவில் அமைப்புகள் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. சிவில் அமைப்புகள் இருக்கின்றன. இப்போ உங்களுக்கு தெரியும், டெல்லியில் இருக்கிற ஆம் ஆத்மா பார்ட்டி உருவாகின போது அண்ணா ஹசாரே ஒரு பெரும் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை அவர் ஆரம்பித்தார். அது அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி கட்சி உருவாவதற்கெல்லாம் வழிவகுத்தது. அப்ப அந்த வகையில ஒரு பலம் பொருந்திய ஒரு அமைப்பு அல்லது பல அமைப்புகள் இருக்கின்றனவா? அந்த சிவில் அமைப்புகளுக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான தொடர்பு, இப்ப அரசியல் கட்சிகள் ஒரு முடிவு எடுத்து சிவில் அமைப்புகள் இன்னொரு முடிவு எடுத்தால் நான் நினைக்கவில்லை அப்படியான தீர்மானங்கள் தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று. ஆகவே இப்ப சிவில் அமைப்புகள் சில வேளை இந்த அரசியல் கட்சிகளை ஒரு குடையங்களை கொண்டு வந்து ஒரு தீர்மானத்தை நோக்கி நோக்கி நகர்த்துவதற்கு முயற்சிக்கலாம். ஆனால் காலம்தான் அதுக்கு பதில் சொல்ல போகின்றது, எவ்வாறு நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன.
இந்த இந்த பின்னணியில தமிழரசு கட்சிகள் ஒரு பாரிய பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்களை முரண்பாடான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் கூட. இந்த நிலைமையில தமிழரசு கட்சிக்குள்ள உருவாகியிருக்கின்ற இந்த பிளவு தமிழ் மக்களுடைய எதிர்கால அரசியலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
நான் இதை முன்னரே எதிர்பார்த்தேன். அதாவது திருவாளர் சம்பந்தன் அவர்கள் அரசியலை விட்டு விலகும் போது தமிழ் அரசியல் மிக மோசமான நிலைக்கு சென்று மிக பாதிப்பை அடைந்துதான் திரும்ப மீள எழும்பும் என்பது என்னுடைய அனுமானமாக இருந்தது. அது சரியாக நடந்திருக்கின்றது இப்பொழுது. ஏனென்றால் அவர் ஒரு தனக்கு அடுத்ததாக ஒரு தலைவரை உருவாக்க தவறிட்டார். தந்தை செல்வா அமிர்தலிங்கம் அவர்களிடம் தலைமையை தூக்கி கொடுக்கும்போது தமிழ் தலைமை பலமாக இருந்தது. அப்படி ஒரு நிகழ்வை திருவாளர் சம்பந்தன் அவர்கள் செய்யவில்லை, செய்ய தவறிட்டார். அது இப்பொழுது கண்கூடாக தமிழ் மக்கள் அனுபவிக்கிறார்கள். தமிழரசு கட்சி பலர் விரும்புகிறார்களோ இல்லையோ, ஒரு தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு முதன்மையான கட்சி என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்று பலர் ஒதுங்கி விட்டார்கள். இலங்கை அரசியலேயே செல்வந்தர்கள், கல்வி கற்றவர்கள் வாக்களிப்புக்கு செல்வதில்லை. அதே போல அரசியலுக்கு வருவதற்கு பலர் பின்னடிக்கிறார்கள். ஏன்னா இந்த அரசியலோடு சிக்கலானதாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில பலர் வெளியில் இருக்கிறார்கள். ஆனால் இப்ப தமிழரசு கட்சியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தலைமைக்குள்ள பலர் ஜனநாயகம் என்று கதைத்தாலும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் வாக்களிப்பின் அடிப்படையில் தெரிவு செய்யப்படுவது இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியும், சஜித் பிரேமதாஸ், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இடையிலே போட்டி வந்தபோது தேர்தல் நடைபெறவில்லை. அண்மையில காங்கிரஸ் கட்சி, இந்திய காங்கிரஸ் கட்சியில சசி தரூர் அவர்கள் தேர்தலில் கேட்க விரும்பினார். ஆனால் கார்கே அவர்களைத்தான் காந்தி குடும்பம் கொண்டு வந்தது என்று சொன்னால் சசி தரூர் ஒரு வயது இளமையானவர், தங்களுக்கு சவாலாக இருக்கப்படும் கொண்டு சசி தரூரும் கார்கே அவர்களும் கேட்டிருந்தால் சிலவள சசி தரூர் வெற்றி பெற்றிருக்க கூடும். ஆகவே அரசியல் கட்சிகள் ஜனநாயகத்தை பற்றி பேசினாலும் இதுவரைக்கும் ஒவ்வொருத்தரும் எந்தெந்த கட்சியில யார் கேட்டார்கள், யார் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லி அவ்வாறு செய்வதில்லை. ஏனென்று சொன்னால் இந்த தோல்வியடைந்த பிரிவினர் எப்போதும் பிரச்சனையா இருப்பார்கள். அதனாலதான் அவர்கள் ஏகமானதான தீர்மானத்துக்கு எல்லா கட்சிகளுக்கும் எல்லா கட்சிகளும் முயற்சிக்கின்றன. ஆகவே தமிழரசு கட்சியில் இடம்பெற்ற தேர்தல் அந்த குளறுபடிகள் எல்லாம் ஒரு இது ஒரு ஜனநாயகத்தன்மை என்று சிலர் கூற முற்பட்டாலும் அதற்கு பின்னால் பாருங்கள், அந்த தேர்தல் முடிந்து ஒரு தலைமை தெரிவு செய்யப்பட்ட பிறகு ரெண்டாக பிளந்து நிற்கின்றது. இது வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஏகமனதாக முடிவை நோக்கி கட்சிகள் செல்லுவது. ஆகவே இன்றைய நிலைமை தமிழரசு கட்சிக்கு இடையிலே செயலாளர் ஒரு பக்கம், தலைவர் ஒரு பக்கம், வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஆறு கையொப்பமிடுவது, அவர்களுடைய தலைவருடைய முடிவு அங்கு இருக்குமா அல்லது இன்னொரு குழுவினர் அங்கு ஆதிக்கம் செலுத்துவாரான பிரச்சனை வரப்போகின்றது. இப்பொழுது நீங்க கேட்ட பொது வேட்பாளருக்கு நாங்கள் செல்வோமாக இருந்தால் இப்ப இந்த ரெண்டு அணியினரும் மாறுபட்ட தீர்மானத்தை எடுக்கக்கூடும் அல்லது தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு வேறமான சமிக்ஞைகளை கொடுக்கக்கூடும். இனி மற்ற தமிழ் பிரிவினர், தமிழ் கட்சியினர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பது அடுத்த பிரச்சனை. அவர் சிக்கலான நிலைமையில் தமிழினம் இருக்கின்றது என்பது மட்டும்தான் இப்ப எங்களுக்கு தெளிவா தெரிகின்றது.
இன்று தமிழரசு கட்சி நீதிமன்றம் சென்றிருக்கின்றது, நீதிமன்றத்தில் நிற்கின்றது, முன் நகர முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. எதிர்வரும் ஜனா ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை எதிர்கொள்ளும் போது எவ்வாறான ஒரு நிலைமை காணப்படும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் நிச்சயமாக இப்ப கட்சி வந்து ஏகோபித்த விதத்தில் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாத கட்டத்தில் இருக்கின்றது. ஒன்று, நீதிமன்ற தீர்ப்பு எவ்வாறு போகின்றது, அது சில பேர் உங்களுக்கு தெரியும், சில அணியினருக்கு கொழும்புல ஒரு செல்வாக்கு இருக்கின்றது, அது பிரதிபலிக்க கூடும். அந்த தீர்மானங்கள் சில பல தாமதிக்கலாம், தீர்ப்புகளுக்கு காலம் எடுக்கலாம், தள்ளி போகலாம். ஆக ஒவ்வொரு அணியினரும் முயற்சிப்பார்கள். உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் ஒரு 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 இடைவெளியை நிரப்புபவர்களாக தான் இருக்கிறார்கள் இலங்கை தேர்தலில், குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில்.
ம்.
அப்போ ஒரு போத்தலை எடுத்துக்கொண்டால் அந்த கழுத்து மட்டத்துக்கு பெரும்பான்மையின மக்களுடைய வாக்களை எடுத்துக்கொண்டு அந்த கழுத்து மட்டத்துக்கு மேல சிறுபான்மையினருடைய வாக்களை நிரப்பத்தான் தென்பகுதி அரசியல் கட்சிகள் முயற்சிக்கின்றன.
ம்.
அப்ப சிறுபான்மையினுடைய வாக்குகள் வரும்போது அந்த கீழே கழுத்து மட்டத்துக்குள்ளே பெரிய பகுதியில் சிங்கள மக்களுடைய வாக்காளர் இழந்து இழந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே இந்த இடைவெளியை நிரப்புவதற்குத்தான் தமிழ் மக்களுடைய வாக்குகள் பயன்படுத்தப்பட போகின்றன. ஆகவே இதுக்குள்ள எல்லோருமே முயற்சிப்பார்கள் தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வது, அதாவது சிங்கள மக்களுடைய வாக்குகளை இழந்து கொள்ளாமல் தமிழ் மக்களுடைய வாக்குகளை எவ்வாறு கவர்வது என்பதில் மூன்று கட்சி தலைவர்களும் மூன்று வேட்பாளர்களும் முயற்சிக்க கூடும். இந்த இடத்துல தமிழரசு கட்சிக்குள்ள பிளவு இருக்குமா இருந்தால் அது அவர்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்கு. என்றால் ஏகோபித்த முடிவை தமிழரசு கட்சி எடுக்க இயலாது.
ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில ஜேவிபி இப்போது தங்களுடைய பிரச்சாரத்தை வடக்கு கிழக்கை நோக்கியும் விஸ்தரித்திருக்கின்றது. அண்மையில் கனடாக்கு கூட அதன் தலைவர் அநுரகுமர திசநாயக்கா சென்றிருந்தார். அந்த வகையில தமிழ் மக்களின் வாக்குகளை அவர்களால் எந்த அளவுக்கு பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும், அதற்காக அவர்கள் என்னத்தை செய்ய செய்யக்கூடியதாக இருக்கும்?
ரெண்டு மூன்று விஷயம் இங்கே முக்கியமானது. ஜேவிபி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, அவர்கள் ஆரம்பத்தில் அவர்கள் கோஷம் விஜயகுமார் தொங்க ரஷ்யாவுக்கு போய் படித்து சோசியலிச சிந்தனையுடன் வந்து சிங்கள படித்த இளைஞர்கள் மத்தியில் தன்னுடைய கருத்தை செலுத்த முற்படுகின்றார். பல்கலைக்கழகங்கள் அவருக்கு ஆதரவு இருக்கின்றது. அவர்களுடைய கோஷம் என்னவா இருந்ததுன்னு சொன்னால் கொழம்பட்ட கிரி கமட்ட கெக்கரியன். அப்ப கொழும்புக்குத்தான் அரசாங்கங்கள் சாதகமா இருக்கின்றன, பக்கச்சார்பா இருக்கின்றன, கிராமப்புறங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன என்றுதான் அவருடைய கோஷமா இருந்தது. ஆனால் எழுபத்தோராம் ஆண்டு கிளர்ச்சிக்கு பிறகு இந்திய இராணுவம் சில நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து அவர்களை அடக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட பிறகு அவர்கள் இந்தியாவை ஒரு எதிரியாக பார்க்க தொடங்கி வந்தார்கள். அப்புறம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்த போதும் அதை அவர் எதிர்க்கிறார்கள். பெருந்தோட்டத்துறையில அந்த பெருந்தோட்டங்கள்லாம் அந்த தொழிற்சாலைகள்லாம் எரிக்கப்பட்டதாக நான் அறிகிறேன். ஏன்னா இந்திய எதிர்ப்பு அப்படி போனது. பிறகு அவர்கள் அந்த இரண்டாவது கிளர்ச்சியிலேயும் தோல்வி அடைந்த பிறகு வடகிழக்கு யுத்தம், இந்திய இராணுவம் வந்தது, வடகிழக்கு இணைப்பு, இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். குறிப்பாக சோமவன்ச அமரசிங்க லண்டனிலிருந்து இலங்கைக்கு வந்த பிறகு அவர்கள் கடுமையான எதிர்ப்பு வாதத்தை வைக்கிறார்கள். இந்தியாவுக்கு எதிர்ப்பு, அது சில பல தமிழ் மக்கள் நலனுக்கு எதிர்ப்பாக போகின்றது. இப்பொழுது ரெண்டு விஷயத்தை தமிழ் மக்கள் மறக்க மாட்டார்கள். ஒன்று, வடக்கு கிழக்கு பிரிப்பில குறிப்பாக ஜேவிபி என்ற அக்கால முக்கிய தலைவர் விமல் வீரவன்ச பெரும் பங்காற்றினார். யுத்தத்துக்கு அவர் கடுமையான ஆதரவு தெரிவித்து முகாம் முகாமாக சென்று பிரச்சாரம் செய்தார். இரண்டாவது, சுனாமி இலங்கையை தாக்கிய போது வடகிழக்கில் உள்ள பெரும்பாலான பகுதிகள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அப்ப அவற்றை மீள கட்டியெழுப்பவருக்கு நோர்வேயின் அனுசரணையுடன் பீடாம்ஸ் என்ற என்ற ஒரு அமைப்பு கிளிநொச்சியை தலைமையகமாக கொண்டு உருவாக்க உருவாக்க முயற்சிக்கப்பட்டது. பீடாம்ஸ் என்பது post tsunami operational management structure. அது அந்த தலைமையகம் கிளிநொச்சியில் அமைக்க முற்பட்டது. அந்த இடத்திலும் ஜேவிபி பிரதானமாக உச்ச நீதிமன்றம் சென்று ஒரு ஒரு அரச சார்பாக ஒரு அமைப்பு கிட்ட இவ்வளவு நிதியை கொடுக்கலாம்னு சொல்லி வாதாடி அது நிறுத்தப்பட்டது. உச்ச நீதிமன்றம் அதுக்கு தடை விதித்தது. ஆகவே இந்த இரண்டிலையும் அநுரகுமர திசநாயக்க முன்னணியில் இருந்தாரா இல்லையா என்பதை விட ஜேவிபி அந்த காலத்தில் மிகப்பெரிய பங்காற்றியது. இதற்கு அவர்கள் தமிழ் மக்களிடம் என்ன சொல்ல போகிறார்கள்? இதெல்லாம் மறந்து விடுங்கள், இப்பொழுது எங்களுக்கு தேவை, அவர் அவருடைய கருத்துல சாராம்சம் ஊழலை எதிர்ப்பதற்கு நீங்கள் எங்களுடன் ஒன்று சேர வேண்டும் என்று. அதை தமிழ் மக்கள் எவ்வாறு பார்க்க போகிறார்கள், மற்ற இரண்டு வேட்பாளர்களும் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் தமிழ் மக்களுடைய தீர்மானம் அமையும். ஆகவே ஜேவிபியினர் ஒரு ஒரு தூய்மையான ஆட்சியை நாங்கள் வழங்கப் போகிறோம், நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம் என்று சொன்னால் தமிழ் மக்களை நீங்க கடந்த காலத்தை மறந்துவிட்டு எங்களுக்கு வாக்களிக்கு வாக்களிங்கன்னு சொல்ல வேண்டி வரும். அதை தமிழ் மக்கள் எவ்வாறு பார்ப்பார்கள் என்பதை பொறுத்து தான் பார்க்கணும்.
இந்த நிலைமையில சஜித் பிரேமதாசாவுடன் இணைந்த நிலைமையில தான் மலையகத்தை சேர்ந்த தமிழ் கட்சிகள் பெருமளவுக்கு நிற்கின்றன இப்போதும். அந்த நிலைமையில வடக்கு கிழக்கு வாக்குகள் எந்த அளவுக்கு சஜித்துக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும்? அதுக்காக அவர் என்னத்தை முன்வைக்க போகின்றார்?
ஏனைய ரெண்டு வேட்பாளரும் ஒப்பிடும் போது சஜித் பிரேமதாசா அவர்களுடைய அணியில தான் ஒரு பரந்தளவான, நாடு முழுவதும் பரந்தளவான வாக்குகளை கொண்டிருக்கிறார்கள், ஒரு அடித்தளத்தை கொண்டிருக்கிறார்கள். அநுரகுமர திசநாயக்கா அவர்களை பொறுத்தளவில் கடந்த தேர்தலில் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பெற்றவர் இந்த வருஷம் ஐம்பது லட்சம், இந்த வரப்போற தேர்தலில் ஐம்பது அறுபது லட்சம் பெற வேண்டும் என்பது ஒரு இமாலய சாதனையாக அவருக்கு இருக்கக்கூடும். அது பெரிய கடினமான பாதையாக இருக்கக்கூடும். தமிழ் மக்களை பொறுத்தளவில் வடகிழக்கு தமிழ் மக்கள், மலையக மக்கள். மலையக மக்களை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பொது தேர்தல்களில் அவர்கள் அவர்களுடைய வா வேட்பாளருக்கு வாக்களிக்கிறார்கள், முஸ்லீம் தலைவர்களும் அவரோட இருக்கிறார்கள், அது அதை நாங்கள் விட்டு விடுவோம். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்று வரும்போது மலையக மக்களும் வடகிழக்கு மக்களும் ஒரே அணியில ஒரே விதமாகத்தான் சிந்திச்சு வாக்களிக்கிறார்கள். ஆகவே மலையக மக்கள் வேறு விதமாக வாக்களிப்பார்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள் வேறு விதமாக வாக்களி வாக்களிப்பார்கள் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது என்று அது வரலாறு.
ஆமாம்.
ஒரு தரம் நான் எனக்கு ஞாபகம் சரியா இருந்தால் தொண்டமான் அவர்கள் சந்திரிகா அம்மையாருக்கு வாக்களிக்க சொன்ன போது கூட மலையக மக்கள் அகில கட்சிக்கு வாக்களித்த வரலாறுலாம் இருக்கு. அவர் பெருந்தலைவராக கருதப்பட்டார். அந்த பெருந்தலைவருடைய கோரிக்கையை நிராகரித்து மலையக மக்கள் வாக்களித்த சம்பவம் எல்லாம் இருக்குது. ஆகவே வடகிழக்கு மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் இடையில ஜனாதிபதி தேர்தலில் பிளவு இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. மலையக மக்களுடைய வாக்கு போக்கும் வடகிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு போக்கும் ஒரே மாதிரியா தான் இருக்கும். ஆகவே சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான், அந்த மூன்று தலைவர்களிடம் மத்தியில சஜித் பிரேமதாசா அவர்கள் மட்டும்தான் ஒரு பரந்தளவான வாக்குத்தளத்தை கொண்டிருக்கின்றார். முஸ்லீம் தலைவர்கள் எல்லோருமே இப்ப அவருடைய இருக்கிறார்கள். அவை முஸ்லீம் வாக்குகளும் அவரை நோக்கி நகரப்போகுது. ஆகவே மற்ற இருவரும் கடினமாக போராட வேண்டி வரும். ஆனால் ஒரு பரந்தளவான வாக்குத்தளத்தை கொண்டிருப்பது சஜித் பிரேமதாசா என்பது போலதான் எனக்கு தெரிகின்றது.
ஆமாம், அரகலையாவுக்கு பின்னர் தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராஜபக்சாக்களின் செல்வாக்கு பெருமளவுக்கு குறைந்திருக்கின்றது. அதே வேளையில ஜேவிபியினுடைய செல்வாக்கு பெருமளவுக்கு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஜேவிபியை எந்த வகையிலே பார்க்கின்றார்கள், எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு வெற்றி அவர்கள் பெற்றுக் கொடுப்பார்கள்?
மிக முக்கியமான கேள்வி இது. நான் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நீங்கள் அரகலய காலத்தில் என்னுடன் ஒரு நேர்காணலை செய்திருந்தீர்கள். அப்பொழுது நான் சொன்னால் ராஜபக்ச அவர்களுடைய அரசியல் மிக அதல பாதாளத்துக்கு போகும் என்று. அது இப்பொழுது நிதர்சனமாக இருக்கின்றது.
உம்
இன்னொரு தேர்தலை வெற்றி கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்றபடியாத்தான் அவர்கள் பார்லமெண்டத்தில் அமைதியாக இருக்கிறார்கள், அல்லது எப்போதோ பார்லமெண்டத்தை கலைத்திருப்பார்கள். அவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சாத்தியம் இல்லை என்று தெரியும். ஒன்று. அடுத்த ஜேவிபியினர் கடந்த தேர்தலில் கூட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆசனங்களை கைப்பற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவர்களுடைய செயலாட்டம் மிக மோசமாக இருந்தது. அதில் அவர் தேசிய பட்டியலில் வெற்றி பெற்றவர் கூட பார்லமெண்ட்டுக்கு போகாமல் வெளியேறிவிட்டார், பெரும் ஏமாற்றம் அளிப்பதாக கூறி. ஆகவே இப்பொழுதும் அந்த நிலைமை இருக்கின்றது. இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கின்றது. ஆனால் அது வாக்காக மாறுமா என்றதுதான் இங்க சிக்கல். அப்ப அவ்வளவும் வாக்காக மாறினால் நிச்சயமாக ஜேவிபியினர் கடுமையான வாக்கு பலத்தை காட்டுவார்கள். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது திரும்பவும் சிக்கல் வரும் என்பதும் தமிழ் மக்களுக்கு தெரியும். ஏன்னா நூற்றி பதிமூன்று ஆசனங்களை ஜேவிபி தனியே பெறுவது சாத்தியமே இல்லை. ஆகவே அந்த அந்த விஷயம் சிங்கள மக்களுக்கு தெரியும். ஆகவே கடந்த முறை போல செல்வாக்கு இருப்பது போல தோன்றும். ஆனால் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது அவர்கள் சிங்கள மக்கள் தங்களுடைய மனத்தை மாற்றி இந்த பாரம்பரிய ரெண்டு கட்சி, அதாவது இப்பொழுது பாரம்பரிய கட்சி ரெண்டு என்று சொல்றது, ஒன்று அகில கட்சி தலைமையிலான ஒரு அணி இருக்குது, அதுக்கு அந்த மொட்டு கட்சியின் ஆதரவு கொடுக்கிறார்கள். அடுத்தது சஜித் பிரேமதாச அவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது பாரம்பரியமா சொன்ன அகில கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இப்பொழுது களத்தில் இல்லை என்று சொல்ற அளவுக்கு நிலைமை மோசமாயிருக்கு. ஆகவே சிங்கள மக்களை பொறுத்தளவில் நான் கேள்விப்படுற எல்லோருமே அவர்கள் உண்மையிலே நீங்க சொல்லுவது போல ஜேவிபிக்கு பரந்த ஆதரவு தளம் இருப்பதை தெளிவாக தெரிகின்றது. ஆனா அதெல்லாம் வாக்காக மாறுமா என்பதுதான் சிக்கலா இருக்கு.
பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்களுடைய நிலைமை இப்போது மிகவும் மோசமாக இருக்கின்றது. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்னர் அவர்களுடைய அரசியல் குழுவின் கூட்டம் நடைபெற்றது. கட்சியை புனரமைப்பது உட்பட பல்வேறு தீர்மானங்களை அவர்கள் அதில் எடுத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் ரணில் விக்ரமசிங்காவுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்த ஒரு பின்னணியில தான் அந்த அரசியல் குழு கூட்டப்பட்டது. ராஜபக்சாக்களுடைய அரசியல் எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என நீங்கள் கணிக்கிறீர்கள்?
அவர்களுக்கு உண்மையிலே ரணிலை விட்ட வேற எந்த வாய்ப்புகளும் இல்லை. அவர்கள் அவர்கள் அவருடைய இப்போதைய தந்திரோபாயம் பாராளுமன்ற தேர்தலில் முதலில் வைத்து ஒரு முப்பது நாற்பது ஆசனங்களையாவது கைப்பற்றி அதை பேரம் பேசி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக வெற்றி பெற்றால் தங்களுடைய காரியங்களை நகர்த்தலாம்.
தங்கள் தங்கள் மீதாகாம சட்ட நடவடிக்கை எதுவும் வராமல் பார்த்துக் கொள்ளலாம் என்று இப்பொழுது இந்த மாதிரி இந்த ஆட்சி புதிய ஜனாதிபதி பதவியேற்று இப்போது வரைக்கும் என்ன இருக்கிறதோ அதை தொடரலாம் என்று. ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும், சஜித் பிரேமதாச வந்தாலோ அநுரகுமர திசநாயக்கா ஜனாதிபதியாக வெற்றி பெற்றாலோ அவர்கள் மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பார்கள், சட்டங்கள் ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீது பாயும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது. ஆகவே தங்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கையாகத்தான் அவர்கள் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பொதுத் தேர்தலை அறிவித்து அதை செய்துவிட்டு அதுக்கப்புறம் அவரை ஆதரவு செய்து தாங்கள் ஜனாதிபதியாக கொண்டு வந்து விட்டால் தாங்கள் தப்பி விடலாம்னு நினைக்கிறார்கள். ஆனால் அதுக்குரிய நிலைமை பெருமளவுக்கு இல்லை என்று தெளிவாக தெரிகின்ற சிங்கள மக்கள் மத்தியில இந்த இவ்வளவு நெருக்கடிக்கும் காரணம் அவர்கள்தான் என்ற மனப்பாங்கு தெளிவாக இருக்கின்றது ஒன்று. அப்ப ராஜபக்ஷ குடும்பத்தினர் அல்லது அந்த அணியினர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கும் போது அவர்களுக்கு அவருக்கு ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்குது. ஒன்று, இலக்க ரீதியாக வாக்கு சதவீதத்தை அடைவதற்கு அவருடைய ஆதரவு தேவை. ஆனால் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று தெரிந்தால் பல சிங்கள மக்கள் அவருக்கு எதிராக வாக்களிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் ஊழலுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டார், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்ற சிந்தனை. ஆக அவருக்கு அவருக்கு ஒரு இக்கட்டான நிலைமை. ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்தளவில் ஒரு இக்கட்டான நிலைமை. மொட்டு கட்சியினர் ஆதரவு கொடுத்தாலும் அவருக்கு சிக்கல், ஆதரவு கொடுக்காவிட்டாலும் சிக்கல். அந்த நிலைமையில அன்றைக்கு நிலைமை இருக்கு.
ஆம், இலங்கை இந்திய விவகாரத்தை பொறுத்தவரையில கச்சதீவு விவகாரம் அண்மை காலத்தில் பேசு பொருளாகி இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியே அது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது கச்சதீவை தாரை வார்த்து கொடுத்தது இந்திய காங்கிரஸ் தான் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ராஜதந்திரியான இந்திய வெளிவிவகார அமைச்சர் கூட அது தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக்கி இருக்கின்றது தமிழக அரசியல் வட்டாரங்களை பொறுத்தவரையில. இந்த நிலைமையில கச்சதீவை அடிப்படையாக கொண்டு இலங்கைக்கான அழுத்தத்தை இந்தியா தீவிரப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த அளவுக்கு இருக்கின்றது.
என்னை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், சீனா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் எதிரி நாடுகள். ஆகவே இலங்கையாவது தங்களுடைய செல்வாக்கு வளையத்துக்குள் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சனையை இந்தியா ஓரளவுக்கு இலங்கைக்கு சார்பாக விட்டுக் கொடுத்தது. ஆனால் இன்று தமிழ்நாடு தேர்தல், மிக முக்கியமாக லோக்சபா தேர்தல், அதில் தமிழ்நாட்டில் எப்படியாவது பிஜேபி கால் ஊன்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கின்றது. மிக கடுமையாக போராடுகின்றார்கள். தென் மாவட்டங்கள்ல மீனவர்கள் பாதிக்கப்படும் போது அவர்கள் இது காங்கிரஸ் திமுக ரெண்டும் சேர்ந்து செய்த சதி, அதனாலதான் இந்த பிரச்சனை என்று பார்க்கிறார்கள். இதை ஒரு தேர்தல் யுக்தியாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரியா இருக்கலாம், திருநெல்வேலியா இருக்கலாம், தூத்துக்குடியா இருக்கலாம், பெரும் பெரும் அளவில் மீனவர்கள் வாழ்கிற அந்த அந்த மாவட்டங்கள்ல அந்த தொகுதிகளில் இவர்கள் தங்களுடைய வாக்கு பலத்தை கூட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் கச்சதீவை இலங்கை இந்தியா மீளப்பெறுவதற்கு முயற்சிக்குமா இருந்தால் அது இலங்கை இந்திய உறவை கடுமையாக பாதிக்கும். மற்றது எங்களுக்கு வடமாகாண மீனவர்களை பொறுத்தவரையில கச்சதீவை இலங்கைக்கு கொடுத்ததாலான் இந்திய மீனவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுது என்று அல்ல. இந்திய மீனவர்கள் மன்னார் வளைகுடாவுக்கு, பருத்துறைக்கு அண்மையாக, நெடுந்தீவுக்கு அண்மையாக வந்து மீன் பிடிப்பதாக வடபகுதி மீனவர்கள் குறைப்படுகிறார்கள். அங்கே அந்த பாட்டம் ரோலிங், பயர் ரோலிங், அடுத்த ஐயுயு என்ற ஒரு முறை சொல்கிறார்கள். I and I illegal, அடுத்தது you unreported unregulated என்று சட்டவிரோதமான எவ்வளவு மீன் பிடிக்கிறன்னு தெரியாது, ஒழுங்கு விதிகளை பின்பற்றாமல் இந்த மீன்பிடி முறைமைகள் எல்லாம் இடம்பெறுவதால் அந்த வடகடல் வந்து இறந்து கொண்டிருக்கின்றது, டெட் சி என்று சொல்ற அளவுக்கு வடபகுதி மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆக இந்த இடத்துல கச்சதீவை இந்தியா மீள பெற முற்பட்டால் அல்லது இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வழிகிட்டால் இந்த க இந்த மீன்பிடி பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போகும். இலங்கை அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை மீனவர்களை கைது செய்கிற எண்ணிக்கையெல்லாம் கூடும், அது பிரச்சனையை இன்னும் மோசமடைய செய்யும். ஆகவே இது ஒரு தேர்தல் யுத்தியாகத்தான் நான் பார்க்கிறேன் ஒழிய கச்சதீவை இந்தியா மீளப்பெறுமா அல்லது இலங்கையுடன் சேர்ந்து ஒரு நூறு வருஷ ஒப்பந்தத்துக்கு கம்மாந்தோட்ட துறைமுகத்தை சீனா பெற்ற மாதிரி பெறக்கூடு, அதுக்கு இந்தியா முயற்சிக்குதா, அதுக்கு இலங்கை ஒத்துக்கொள்ளுமான்றதெல்லாம் பொறுத்துதான் பார்க்க வேணும். ஆனால் இலங்கை பெரிய அளவு வெற்றியை கச்சதீவு சம்பந்தமாக பெற்றிருக்கின்றது. அதை இந்தியா மீளப்பெற முற்பட்டால் பல்வேறுபட்ட சிக்கல், புது புது சிக்கல் எல்லாம் உருவாகும்.
மோடி மீண்டும் பிரதமராக வந்தால் அடுத்ததாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிற தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த பிரச்சனை மீண்டும் கிளப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதானே?
நிச்சயமாக அவர் மோடி அவர்கள் வெளிநாட்டு அமைச்சர் ரெண்டு பேரும் இதை கூடுதலாக பேசுவது என்பது தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய கொதிப்பு நிலையை திமுகவுக்கு எதிராக, உண்மையாக திமுகவும் காங்கிரசும் அந்த காலத்தில் நல்ல உறவில் இருந்த போதுதான் இந்த கச்சதீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதாக எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுதும் காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில் இருக்கின்றது. ரெண்டும் இருக்கும்போது அப்ப அந்த அந்த கச்சதீவு விஷயத்தை பெரிய பெரிய பிரச்சனையாக்கி காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஒரு இக்கட்டான நிலைமை தமிழ்நாட்டு தேர்தலில் கொடுக்க வேண்டும் என்பதில் தமிழ்நாட்டு பாஜகவும் டெல்லி தலைமையும் தீவிரமாக இருக்கின்றது. ஆனால் இது அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு நகர்த்து என்பதை டெல்லி தலைமையே தேர்தலுக்கு பிறகு தடுமாறும். உங்களுக்கு இப்பொழுது தெரியும், லோக்சபா தேர்தல் வரப்போகின்றது இந்த மாதம், அடுத்த இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக தேர்தல் வரப்போகின்றது, சட்டசபை தேர்தல் வரப்போகின்றது. ஆகவே இது ஒரு தேர்தல் யுத்தியாக தான் இருக்க போகுதா, அடுத்த கட்டத்துக்கு இந்தியா இதை எவ்வாறு மத்திய அரசாங்கம் எவ்வாறு கொண்டு போக போகின்றது என்பதுதான் சிக்கலுக்குரியது.
நீங்கள் இப்போது சம்பூரில் நிற்பதாக கூறியிருந்தீர்கள். சம்பூரை பொறுத்தவரையில சில வருடங்களுக்கு முன்னர் அதான் மிகவும் முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருந்தது. அங்கு அமைக்கப்பட இருந்த மின் நிலைய திட்டம் ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது. அங்குள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். சம்பூரின் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது?
அதற்கு முதல் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நான் உங்களுடைய உங்களுடைய அலுவலகத்தில் சம்பூர் சம்பந்தமாக வந்து பேசிய போது அந்த பத்திரிகையில் செய்தி போட வேண்டும் என்பதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் உடனடியாக ஆதரவு தந்து ராவைய பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் தமிழில் நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்து போட்ட அந்த விஷயமெல்லாம் தெரியும். ஆகவே சம்பூர் மக்கள் சார்பாக நான் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில நன்றி கூறுகிறேன். இன்றைக்கு நான் சம்பூரிலிருந்து உங்களுக்கு இந்த பேட்டி தருவதற்கு நீங்களும் ஒரு காரணம். உங்களோட பங்களிப்பை சம்பூர் மக்கள் சார்பாக நான் சர்வதேச ரீதியாக புலம்பெயர்ந்து வாழ்கிற அத்தனை மக்களுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உங்கள் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அதை வரலாற்றில் நான் பதிவு செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் மறக்க மாட்டோம். உண்மையிலேயே சம்பூர் தரமட்டமாக்கப்பட்டு நானே நினைக்கவில்லை இவ்வாறான நிலைமை ஏற்படும் என்று. ஆனால் கடுமையாக மக்கள் போராடினார்கள்.
எங்களுக்கு உங்களை போன்றவர்கள்லாம் உதவி செய்தார்கள். இன்று மீள குடியேறப்பட்டு அரசாங்கத்தில உதவி அல்லது வெளிநாட்டு உதவி நான் நினைக்கிறேன் ஒரு நூற்றுக்கு ஒரு வீதம் கூட வந்தது. ஆனால் இது ஒரு வளமான பூமி, வளமான இடம். மக்கள் மிக குறுங்காலத்திலேயே தங்களுடைய வாழ்வாதாரங்களாம் கட்டி எழுப்பி வீடுகள் எல்லாம் கட்டி இன்றைக்கு ஒரு பழைய செல்வ செழிப்பை நோக்கி சம்பூர் போய்கொண்டிருக்கின்றது. எல்லாம் வளமைக்கு திரும்பி விட்டது. சில சில பிரச்சனைகள் இருந்த போதும் அந்த சம்பூர் இப்ப மிக வளமையாக மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறார்கள். தங்களை பூமியில தங்களை வயல்களை செய்து கொண்டு கடல்ல மீன் பிடிப்படுத்திக் கொண்டு எல்லாம் மிகவும் சந்தோஷமா இருக்கிறார்கள். நன்றி, உங்களுக்கும் நன்றி. இந்த இந்த குடியேற்றத்துக்கு உதவி செய்த அனைவருக்கும் நான் நன்றியை கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாடசாலைகள் கல்வி நிலைமைகள் எப்படி இருக்கின்றது சம்பூரை பொறுத்தவரை?
அது மோசமா இருக்கின்றது. வடகிழக்கு உங்களுக்கு தெரியும், மாகாண சபைக்கு கீழே தான் கல்வி, மாகாண சபை பாடசாலைகள், மத்திய அரசாங்க பாடசாலைகள் என்று எங்களிடம் அதிகாரங்கள் இல்லாத போது மாகாண சபை அதிகாரம் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களிடம் இல்லை, மத்திய அரசாங்கத்திலேயும் தமிழ் பிரதிநிதிகள் இல்லை, மாகாண சபையிலேயும் அதிகாரங்கள் இல்லாத போது கல்வியில மிக மோசமான பின்னடைவை தமிழ் பிரதேசங்கள் எதிர்நோக்குகின்றன. அதுக்கு சம்பூரும் விதி விலக்கு அல்ல. ஆகவே இப்ப சம்பூரை போன்ற கிராமப்புறத்து மாணவர்கள் எல்லாம் திருகோணமலை நகரத்தில் ஒரு கணிதவியல் துறையில விஞ்ஞான துறையில் படிப்பதற்கு அவர்கள் அங்குதான் போக வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே ஏனைய வடகிழக்கில் உள்ள முதல் யுத்தம் காணப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலையை போலதான் குறிப்பாக கிழக்கு மாகாண பாடசாலைகள். ஏன்னா இந்த கிழக்கு மாகாண தமிழ் மக்களிடம் மத்திய அரசாங்கத்திலேயும் செல்வாக்கு எங்களுக்கு அதிகார பலம் இல்லை, மாகாண சபையிலையும் அதிகார பலம் இல்லை என்று தமிழ் மக்கள் குறைப்படுகிறார்கள். ஆகவே அது மிக மோசமாக தமிழ் மக்களுடைய தமிழ் மாணவருடைய கல்வியை தொடர்ந்து பாதிச்சு கொண்டிருக்கின்றது.
ஆம், நன்றி பேராசிரியர் அவர்களே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
நன்றி ஐயா, உங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கம்.